பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்தும் இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ள போகின்றோம். இந்த பகுதியில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் சார்ந்தும், அதாவது உளம் சார்ந்தும் உடல் சார்ந்தும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை கண்டறிந்து ஒரு ஆரோக்கியமாக ஒரு பெண் வாழ வேண்டும் என்பதற்காக ஆரோக்கியம் நிறைந்த பகுதியாகத்தான் இந்த மகளிர்கே பகுதியானது அமைந்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் ஆரோக்கியம் நிறைந்த தகவல்களோடும் மருத்துவனுடைய ஆலோசனையோடும் நாங்கள் இந்த பகுதியின் மூலமாக இணைந்து கொள்வது வழமையாக இருக்கின்றது. அதையும் தாண்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது உடல் சார்ந்தும் உளம் சார்ந்தும் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குமோ, அல்லது போனால் இந்த சந்தேகத்திற்கான தீர்வை நான் இந்த பகுதியின் மூலம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்களும் விரும்பினால் எங்களுடைய தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் குறுஞ்செய்தி மூலமாகவோ அல்லது போனால் வாட்ஸ்அப்பின் மூலமாகவோ அனுப்பி வைக்கின்ற பட்சத்தில் எதிர்வரும் வாரங்களில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும். அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கமானது 0757900555 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைத்து அனுப்பி வைப்பதன் மூலம் அதற்கான தீர்வுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் மகளிர்கே பகுதியோடு இணைந்து கொள்ளலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய பாரதி நிகழ்ச்சியூடாக உங்களுடன் இணைந்திருக்கும் நான் சித்த மருத்துவ நிபுணர், சித்த போதனா வைத்தியசாலையிலிருந்து டாக்டர் காண்டீபன். பெண்களுக்கு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்ற அதிகரித்த உடற்பருமன் என்ற விடயம் தொடர்பாக சில தெளிவுபடுத்தல்களை வழங்கலாம் என நினைக்கின்றேன். அதிகரித்த உடற்பருமன் என்பது பெண்களுக்கு மட்டுமல்லாது ஆண்களுக்கும் உரிய பிரச்சனைதான். இருந்தபோதிலும் பெண்களில் ஆண்களுடன் ஒப்பிடுகின்ற போது பெண்களில் உடல் நிறை அதிகரிப்பென்பது சற்று கூடுதலாக காணப்படுவது அவதானிக்கப்பட்டுள்ளது. பெண்களில் உடல் எடை அதிகரிப்பதென்பது நோய்நிலைகளை ஏற்படுத்துவது மாத்திரமல்லாது அழகுடன் சம்பந்தப்பட்ட விடயமாக காணப்படுவதனாலும், அதைவிட முக்கியமாக குழந்தை இன்மைக்கு ஒரு முக்கிய காரணியாக இருப்பதனாலும் பெண்களை பொறுத்தவரையில் அதிகரித்த உடல் பருமன் ஒரு பிரதான விடயமாக காணப்படுகின்றது. இது தொடர்பாக பெண்கள் அதிகளவில் அறிந்து கொண்டு செயற்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது. பொதுவாக அதிகரித்த உடல் நிறை என்பது உடலில் அதிகளவு கொழுப்பு தேக்கமடையும் நிலையாகும். இந்த அதிகரித்த உடல் நிறை என்பதை, ஒருவருடைய உடல் நிறை என்பதை அவருடைய உடல் நிறை குறைவாக உள்ளதா அல்லது சரியான உடல்நிறையை கொண்டிருக்கிறாரா அல்லது அவருடைய உடல் நிறை அதிகமாக உள்ளதா என்பதை தற்போது BMI என்று சொல்லப்படுகின்ற பொடி மேஸ் இண்டெக்ஸ் BMI என்று சொல்லப்படுகின்ற உடல் திணிவு சுட்டன் மூலம் அளவீடு செய்யப்படுகின்றது. ஒருவருடைய உயரத்திற்கும் அவருடைய உடல் நிறைக்கும் இடையிலான அளவீடுகள் கணக்கிடப்பட்டு இந்த உடல் திணிவு சுட்டன் கணிக்கப்படுகின்றது. இது சாதாரணமாக அனைவரும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விடயம்தான். பொதுவாக இந்த உடல் திணிவு சுட்டன் என்பது 18.5 விட குறைவாக இருக்கின்ற போது அவர்களது உயரத்திற்கேற்ற உடல் நிறை அவர்களுக்கு இல்லை என்று கொள்ளப்படுகின்றது. 18.5 தொடக்கம் 24.9 வரையான உடற்திணிவு சுட்டன் காணப்படுகின்ற போது அவர் ஆரோக்கியமான உடல் நிறையை கொண்டிருக்கிறார் என்பது கொள்ளப்படுகின்றது. 25 தொடக்கம் 30 வரையான உடற்திணிவு சுட்டன் அதிகரித்த உடற்பருமனாக கொள்ளப்படுகின்றது. இந்த அதிகரித்த உடற்பருமன் 25ற்கு மேலுள்ள போது மூன்று கட்டங்களாக மேலும் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 25 தொடக்கம் 29.9 வரை முதலாவது வகை, 30 தொடக்கம் 34.9 வரை இரண்டாவது, 35ற்கு மேல் மூன்றாவது வகையாக கொள்ளப்படுகின்றது. 25 உடற்திணிவு சுட்டெண்ணுக்கு மேல் அதிகரித்த உடற்பருமனாக கொள்ளப்படுகின்ற போதும் இந்த 25 தொடக்கம் 29.9 அல்லது 30 வரையான உடற்திணிவு சுட்டெண் கொண்டவர்கள் சிகிச்சை பெறாமல் தமது அன்றாட உணவு பழக்க வழக்கங்கள் மூலம், உடற்பயிற்சி மூலம் தமது உடல் நிறையை சீராக்கிக் கொள்ள முடியும். அதற்கு மேலுள்ளவர்கள் ஒரு வைத்தியரின் ஆலோசனையை பெறுவது அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. அடுத்து இந்த அதிகரித்த உடற்பருமன் ஏற்படுவதற்கு என்ன என்ன காரணங்கள் என்று நாங்கள் ஆராய்கின்ற போது, முதலில் நாங்கள் இந்த உடல் நிறையை நாங்கள் என்ன காரணங்கள், அந்த காரணங்களை நீக்குவதற்கு என்ன வழிமுறைகள் என்பதை நாங்கள் ஆராய்ந்து செயற்படுவதன் மூலம் இதனை இலகுவாக சீர் செய்து கொள்ள முடியும். அடுத்த வாரம் நேயர்களை சந்திக்கின்ற போது இந்த உடற்பருமனுக்கான காரணங்கள் என்ன, உடற்பருமனை சீர் செய்வதற்கான வழிமுறைகள் என்ன என்பது தொடர்பில் நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். உடற்பருமன் தொடர்பில் மகளிருக்கு ஏற்படுகின்ற உடற்பருமன் தொடர்பில் கைதடி சித்தபோதனா வைத்தியசாலையில் விசேட சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. சித்த போதனா வைத்தியசாலையை அணுகுவதன் மூலம் உடல்நிறையை சீர் செய்வதற்கான ஆலோசனைகள், வழிகாட்டல்கள், சிகிச்சைகளை அங்கே பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு திங்கள் புதன்கிழமைகளில் அங்கு சிகிச்சையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.